ஹாய்ங்க, ரொம்பவே சூப்பரான ஒரு தேங்காய் துவையல் தான் செய்ய போகிறோம். இதை வந்து சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட்டோன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். ஸோ அதுக்கு வந்துட்டு ஒரு தேங்காய் நல்லா அந்த மாதிரி சில்லாக எடுத்துக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் ஒரு அஞ்சாறு வெங்காயம், ரெண்டு வரமிளகாய், கருவேப்பிலை, லைட்டாக புளி. மிளகாய் வந்து உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நம்ம இந்த தேங்காவெல்லாம் சுட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். இதை பணியார் திருப்புற கம்பி இருக்கும் எல்லார் வீட்லேயும். ஸோ அதில் வந்து ஒவ்வொரு தேங்காவாக குத்தி நல்லா அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு சுட்டு எடுத்துக்கோங்க. ஸோ நம்ம வந்து தேங்காய் சட்னி இல்லை தேங்காய் துவையெல்லாம் அரைக்கிறோம் அப்படின்னா டேரெக்டாக பண்ணுவோம். இந்த மாதிரி சுட்டு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். ஸோ இப்போ சுட்டது எல்லாமே வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு அப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா வெங்காயம், வெங்காயம் வந்து சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. ஸோ அதையுமே கம்பியில் குத்தி நல்லா சுட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். அவ்வளோதான். இதையுமே லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா சுட்டு எடுத்துருங்க. நம்ம எடுத்து வச்சுருக்க வரமிளகாவையும் லைட்டாக நெருப்பில் சுட்டு எடுத்துடுங்க. அவ்வளோதான். ஸோ இப்போ நம்ம தேங்காய், சின்ன வெங்காயம், மிளகாய் எல்லாத்தையுமே சுட்டு எடுத்தாச்சு. இப்போ நம்ம இதை அரைச்சிட்டு வந்துடலாம். உங்கள்கிட்ட இடிக்கல் இருந்தது அப்படின்னா அதிலேயே கூட இடிச்சுக்கோங்க. இல்லை அப்படின்னா மிக்சர் ஜாரில் ரொம்ப அரைக்க வேண்டாம், கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஸோ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு தண்ணி எதுவும் விடாமல் நல்லா அரைச்சி எடுத்துருங்க. ஸோ அவ்வளோதான், சூப்பரான ஒரு துவையல் ரெடி ஆகிடுச்சு. இதை பழைய சாதத்து கூடயும் சாப்பிட்லாம், சூடான சாதத்து கூடயும் சாப்பிட்லாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.